நாம் எதை சிந்திக்கிறோமோ அந்த சிந்தனைக்கு தக்கவாறு சில செயல்பாடுகள் நடக்கிறது. ஒரு நபர் நல்ல காரியத்தை சிந்திக்கிறார்கள் என்றால் அவர்கள் நல்ல காரியத்தை செய்கிறவர்களாய் மாறுவார்கள். கெட்ட காரியத்தை சிந்திக்கிறவர்கள் அவர்கள் கெட்ட காரியத்தை செய்கிறவர்களாய் மாறிவிடுகிறார்கள். ஆகவே நம்முடைய சிந்தனை மிக மிக முக்கியமானது. அதனால தான் இந்த சிந்தனையை ஆண்டவர் என்ன செய்கிறார் என்றால், ஒரு மனிதன் இயங்குவதற்கு இந்த சிந்தனை முக்கியமான இடத்தை பெறுவதினால் ஆண்டவர் என்ன செய்கிறார், இந்த தலையையே ஒரு அற்புதமான சக்தியினால் மூடி விடுகிறார். அது என்ன அற்புதமான சக்தி? ரட்சிப்பு. அதை தான் ரட்சண்யம் அப்படின்னு வேதம் சொல்கிறது. ரட்சண்யம் என்னும் தலை சீராவை கொண்டு இந்த தலையை என்ன செய்கிறார்? மூடுகிறார். தலையை மூடுனாலே அவங்க வாழ்க்கை முழுவதும் மூடப்பட்டதாக பொருளாகி விடுகிறது. காரணம், இந்த கையை, காலை, உணர்வை, உணர்ச்சியை எல்லாவற்றையும் இயக்குகிறது எது என்றால் நான் சிந்திக்கிற சிந்தனை. ஆகவேதான் ஆண்டவர் இந்த சிந்தனையே ரட்சித்து விட வேண்டும் என்று விரும்புகிறார். இங்க உட்கார்ந்து இருக்கிற எல்லாரும் சிந்தனை ரட்சிக்கப்பட்டவங்களா? ரட்சிக்கப்பட்டவங்களா? சிந்தனை ரட்சிக்கப்பட்டுட்டா? இந்த சிந்தனை ரட்சிக்கப்பட்டு விட்டது என்றால் நாம் எதை மட்டும் சிந்திப்போம்? ஏன் இப்ப ஆவிக்குரியவைகளை மட்டும் சிந்திக்காம சபைக்கு வந்தா கூட ஆவிக்குரியவைகளை சிந்திக்க முடியாம நம்முடைய சிந்தனைகள் வெவ்வேறு விதத்தில் இருக்கிறது என்றால், நாம் ஏற்கனவே இந்த சிந்தனையை மாம்சத்துக்குரியவைகளை சிந்திக்கிறதாகவே நாம் பக்குவப்படுத்தி விட்டோம், பழக்கி விட்டோம். ஒரு மனிதன் ஆவிக்குரியவைகளை சிந்திக்க ஆரம்பித்து விட்டான் என்றால் அவனுடைய சிந்தனையில் பரலோகம் கொடுக்கிற ரட்சிப்பு அந்த சிந்தனையை மூடுகிறது. காரணம், ரட்சிப்பு யாருடையது? கர்த்தருடையது. அப்ப பரலோகத்தில் இருக்கிற தெய்வம் நம்மேல் இரக்கப்பட்டு அந்த ரட்சிப்பை நமக்குள், நம்முடைய சிந்தனைக்குள் வைக்கிறார். இப்ப இந்த சிந்தனைக்குள் அந்த ரட்சிப்பு உண்டான உடனே நாம் ஆவிக்குரியவளை சிந்திக்க முற்படும் பொழுது நமக்குள்ளாக ஒரு தேவ ராஜ்யம் கட்டப்படுகிறது.